அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, நாய் அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவெடுத்திருக்கு. எங்க பார்த்தாலும் நாய்களுடைய தொல்லை அதிகமா இருக்கு. நாய்களுடைய எண்ணிக்கை பெருகிருச்சு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நாய்கள் இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு தெருவுலையும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு நாய்களுக்கு மேல இருக்கு. அது ஒன்னா சுத்தும் போது உண்மையிலேயே ரொம்பவும் மிரட்டலா இருக்கு, பயமா இருக்கு மாதிரியான விஷயங்கள். அதுவும் நாய் கடிக்கு இன்னைக்கு வந்து பெரிய அளவுல மக்கள் வந்து ஆளாகிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில ஆழமா பதிஞ்சிருக்குது. இது போக தமிழக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கை இருக்குது பாருங்க, அது இன்னமும் நம்மள பயமுறுத்துது. என்ன அப்படின்னா, இந்த நாய் கடிக்கு ஆளாகிறவங்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்குல இருக்கு தமிழ்நாட்டுல மட்டும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் தமிழக அரசாங்கமே கொடுக்கும் பொழுது உண்மையிலேயே ஆடி போக வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. இது என்னது, இது இந்த அளவுக்கு நாய்களுடைய எண்ணிக்கை பெருகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விலாம் வந்து நமக்கு வருது. அப்ப இந்த சூழ்நிலையில மக்கள் வந்து நாய்கள் மேல பெரிய அளவுல வெறுப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த சமூக வலைதளங்கள்ல அந்த நாய்கள் கடிக்கக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வர்றதை பார்க்கும்பொழுது நாய்கள் மேல ஒரு பயம் மட்டும் இல்லாம ஒரு வெறுப்பும் இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பாக்குறோம். அப்ப இந்த சூழ்நிலையில உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள்ல ஒருத்தர் ஒரு உத்தரவு வெளியிடுறாரு. என்ன அப்படின்னா, டெல்லியில ஒரு நாய் கூட இருக்கக்கூடாது, எங்க பார்த்தாலும் நாய்களா இருக்கு, ஒரு நாய் கூட இல்லாம எடுத்துட்டு போயிடுங்க அப்படிங்கிறாரு, காப்பகத்துல வைங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்படுது. நீதிமன்ற உத்தரவு அப்படின்னு சொல்லும் பொழுது நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல இந்த உத்தரவுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் இரண்டு பெரும் கருத்து பரிமாற்றங்கள், விமர்சனங்கள் கடுமையான முறையில் அந்த சமூக வலைதளங்கள்ல வந்ததை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க முடியும். ஆனா இதுல கவனிச்சு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. அது என்ன அப்படின்னா, நாய்களுக்கு எதிரான கருத்துக்கள் தான் அதுல அதிகமா இருந்தது. அவங்களுடைய கை தான் சமூக வலைதளங்கள்ல ஓங்கி இருந்தது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சில பேர் நாய்களுக்கு ஆதரவாக வந்தாலும் நம்ம கமெண்ட் எல்லாம் படிச்சு பார்க்கும் பொழுது அவங்களுடைய கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணவங்கல பெரும்பாலான நாய்களால மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்துலயே வந்து அந்த கமெண்ட்லாம் வர்றதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நாயை மக்கள் மிகப்பெரிய அளவில் வெறுக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப இந்த விஷயத்துல நாம நாய்களை எப்படி அணுகிறது, இந்த நீதிபதியுடைய தீர்ப்பை நம்ம எப்படி பார்க்கறது, இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் நாய்ங்கிறது என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொண்டால் நீதிபதியுடைய உத்தரவு எந்த அளவுக்கு சரியானது அல்லது எந்த அளவுக்கு அது பிழையானது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து அதுல புரிஞ்சு கொள்ள அல்லது தெரிஞ்சு கொள்ள முடியும். நாயை பொறுத்த வரைக்கும் மிக நிச்சயமாக இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்றுதான். இதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. அது இஸ்லாமிய நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி அல்லது வேறு சமுதாயத்தை சேர்ந்த மக்களாகவும் இருந்தாலும் சரி, மிக நிச்சயமாக நாய் அப்படிங்கிறது இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்றுதான் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த நாய் மோசமான மிருகமாக குரான்ல எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா மிக நிச்சயமா கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து நடைமுறையில பாக்குறோம், அது ரொம்பவும் நன்றி உள்ள ஒரு பிராணியா இருக்கு.
தினம் அதுக்கு சோறு போட வேண்டாம். உங்க வாழ்நாள்ல ஒரு முறை அதுக்கு சோறு போட்டீங்கன்னாலே அது சாகிற வரைக்கும் நன்றியோட வாலாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் அந்த நாய்கிட்ட இருக்கும். நாய் அந்த அளவுக்கு மிகவும் நன்றிக்குரிய ஒரு பிராணியாக இருந்துகிட்டு இருக்கு. அப்ப நாயை பத்தி குரான்ல இறைவன் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட நான்கு இடங்கள்ல நாயை பத்தி சொல்றதை வந்து நம்ம வந்து பாக்குறோம். அந்த சொன்ன அத்தனை இடங்கள்லயும் ஒரு இடங்கள் கூட மாற்றம் இல்லாம நூறு சதவீதம் நாயை பத்தின ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் தான் அதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். பதினெட்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம், அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த குகை தோழர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு குகையில வந்து தஞ்சம் புகுந்தாங்க. ஓரிரை கொள்கையை ஆதரிக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் பல தெய்வ கொள்கையை ஏற்க மறுத்திருந்தார்கள். இதனால அவர்கள் கொல்லப்படலாம் அப்படிங்கிற அச்சத்துல ஒரு குகையில வந்து அந்த தஞ்சம் அடைந்த அந்த நிலையில் அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய நாயும் அவர்களோடு அந்த குகையிலேயே தங்கியது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்த்தோம். அந்த நாயும் கூட அவர்களோடு சேர்ந்த ஒரு அத்தாட்சியாவே இருந்தது அப்படிங்கிற ஒரு அந்த நாய் கூட அவங்களோட சேர்ந்து ஒரு அத்தாட்சியாவே இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து குரான்ல இருந்தே தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. பதினெட்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம், அவர்கள் விழித்துக் கொண்டிருப்பதாக நீர் நினைப்பீர், அவர்கள் உறங்கிக் கொண்டுள்ளனர், அவர்களை வலப்புறமும் இடப்புறமாக புரட்டுகிறோம், அவர்களின் நாய் தனது முன்கால்களை விரித்து வாசலில் உள்ளது, அவர்களை நீர் எட்டி பார்த்திருந்தால் அவர்களை விட்டு வெருண்டு ஓடிருப்பீர், அவர்களால் அதிகம் அச்சமடைந்திருப்பீர் அப்படிங்கிற வசனம். அதாவது முன்னூறு ஆண்டுகள் குகையில் தூங்கிய இளைஞர்களை இறைவன் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் புரட்டி கொண்டே இருந்ததாகவும், அவர்களுடைய நாய் காவலுக்காக வாசல்லையே தன்னுடைய முன்னங்கால்களை நீட்டி கொண்டு அமர்ந்திருந்ததாகவும் முன்னூறு வருடங்கள். அப்ப நாயும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து அத்தாட்சியாக இறைவன் சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக நாய்ங்கிறது இறைவனால் தடை செய்யப்பட்ட ஒரு உயிர் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்கிறோம். ஏன்னா நம்ம இஸ்லாமிய நம்பிக்கைப்படி பலரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாய்ங்கிறது முழுமையாக ஹராமான விஷயம், அது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நினைத்து கொண்டு பல பேர் நாயை வெறுக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறாங்க மனதளவுல. ஆகையினால இந்த டெல்லி உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியுடைய இந்த உத்தரவுக்கு ஆதரவாக முஸ்லிம்களும் வர்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பாக்குறோம். அப்புறம் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இளைஞர்களோடு இருந்தது மிக நிச்சயமாக நாய் தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இறைவன் பதினெட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ரெண்டாவது வசனத்துல திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்ற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பாக்குறோம். அந்த இளைஞர்கள் எத்தனை பேர் அப்படின்னு இன்னி வரைக்கும் விவாதம் போய்கிட்டே இருக்கு பாத்தீங்களா. அந்த விவாதத்தை இறைவன் அன்னைக்கே துவக்கும் பொழுதே அது சொல்லும் பொழுது எத்தனை பேர், மூன்று பேர் நான்காவது அவர்களின் நாய் என்று கூறுகின்றார்கள், ஐந்து பேர் ஆறாவது அவர்களின் நாய் என்று மறைவானதை பற்றி யூகத்தின் அடிப்படையில் கூறுகிறார்கள், ஏழு பேர் எட்டாவது அவர்களின் நாய் என்று சிலர் கூறுகிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல திரும்ப திரும்ப மூன்று முறை நாய் அப்படின்னு இறைவன் மிக அழுத்தமாக சொல்லும் பொழுது இறைவனுடைய நல்லடியார்கள், ஒரே இறைவனை வணங்கக்கூடிய இந்த தூய ஆத்மாக்கள் நாயோடு தான் அங்கே குகையில் தஞ்சம் அடைந்தார்கள். அவர்களுடைய காவலுக்காக அந்த நாயை அவர்கள் கூட கூட்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப நாயை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல தடை செய்யப்பட்ட ஒரு உயிரினம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பாக்குறோம். இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாய்களுக்கு பயிற்சி கொடுத்து, அதாவது வேட்டையாடக்கூடிய பயிற்சியை கொடுத்து இன்னைக்கும் வந்து நீங்க பாப்பீங்க, அரேபியாவா இருக்கட்டும் அல்லது நம்ம யூரோப்பா இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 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 முயலையோ அல்லது வேற ஏதாவது பறவையவோ புடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாக்கா இன்னைக்கும் நாய்க்கு பயிற்சியை கொடுத்து அந்த நாய் வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கறத சாப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பாக்குறோம். சில நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துப்பாக்கியாலேயோ அல்லது அம்புகளாலேயோ தூரமா இருக்கக்கூடிய ஒரு இரையை வந்து வேட்டையாடுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த வேட்டையாடப்பட்ட உயிர்களை நாய் ஓடி கொண்டு போய் எடுத்துட்டு வரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பாக்குறோம். இது எல்லாமே பயிற்சிகள் மூலியமா நடக்கிறது. அப்ப நாய் அந்த வேட்டையாடின தன் அந்த பிராணியை வந்து எடுத்துட்டு வந்து தன்னுடைய எஜமானங்கிட்ட கொடுக்கும் பொழுது அதை வந்து அவங்க சாப்பிடலாமா, இஸ்லாத்தில் அனுமதி உண்டா அப்படின்னு கேட்கும் பொழுது இறைவனே அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். நாயுடைய உமிழ்நீர் மிகவும் ஆபத்தானதுதான். ஆனால் முறையான பயிற்சி கொடுக்கப்பட்ட நாய் அது பல்லு படாம அதோடைய உமிழ்நீர் கூட அதுல படாம மிக நேர்த்தியா வேட்டையாடின அந்த பிராணியை கொண்டு வந்து தன்னுடைய எஜமானர்கிட்ட கொடுக்கும். அந்த அளவுக்கு அதுக்கு நன்கு பயிற்சி கொடுத்திருந்தால் இந்த நாய் வேட்டையாடி கொண்டு வருவது இந்த எஜமானருக்கு ஹலாலான விஷயம்தான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அஞ்சாவது அத்தியாயத்துல நான்காவது வசனம், தமக்கு அனுமதிக்கப்பட்டவை யாவை என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். தூய்மையானவைகளும் வேட்டையாடும் பிராணிகளில் எவற்றிற்கு நீங்கள் பயிற்சி அளித்து அல்லாஹ் உங்களுக்கு கற்று தந்தவற்றை கற்றுக் கொடுக்கிறீர்களோ அவைகளும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன என கூறுவீராக. அவை உங்களுக்காக பிடித்து கொண்டு வந்ததை உண்ணுங்கள், அதன் மீது அல்லாவின் பெயரை கூறுங்கள், அல்லாவை அஞ்சுங்கள், அல்லாஹ் விரைந்து கணக்கெடுப்பவன் அப்படின்னு சொல்லி இந்த வசனம். இப்ப இந்த இடத்துல இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாய்க்கு நீங்கள் நன்றாக பயிற்சி கொடுத்து அல்லாவின் பெயரை சொல்லி அந்த நாயை வேட்டைக்கு அனுப்புங்க. அது பிடிச்சிட்டு வர்றத தாராளமா நீங்க அல்லாவுடைய பேரை சொல்லி உண்ணுங்க அப்படின்னு சொல்றத நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். அப்ப குரான்ல எந்த இடத்துலயும் நாய் வந்து தவறான ஒரு மிருகம் அப்படின்னு வந்து சொல்லி நம்ம பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த நாய் சம்பந்தமான விஷயத்த நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஒரு நிராகரிப்பான அல்லது நயவஞ்சகத்தனமான ஒரு மனிதரை குறிப்பதற்காக நாயை வந்து ஒரு உதாரணமா இறைவன் சொல்றதை நம்ம வந்து பார்க்கணும். அது ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி ஆறாவது வசனம். நாம் நாடி இருந்தால் அதன் மூலம் அவனை உயர்த்தி இருப்போம், மாறாக அவன் இவ்வுலக வாழ்வை நோக்கி சாய்ந்து விட்டான், மனோ இச்சையை பின்பற்றினான். அவனுக்குரிய உதாரணம் நாயாகும். அதை நீர் தாக்கினாலும் நாக்கை தொங்க விட்டுக் கொள்ளுகிறது, அதை விட்டுவிட்டாலும் நாக்கை தொங்க விட்டுக் கொள்ளுகிறது.
நமது வசனங்களை பொய்யென கருதிய கூட்டத்தின் உதாரணம் இதுவே. அவர்களில் அவர்கள் சிந்திப்பதற்காக இவ்வரலாறுகளை கூறுவீராக அப்படின்னு வருது. அதாவது இறைவனுடைய அத்தாட்சிகள் காட்டப்பட்ட ஒரு சமுதாயம் மிகவும் கல்விஞானம் கொடுக்கப்பட்டு இறைவன் இருப்பதை நுணுக்கமான முறையில் அறிய வைக்கப்பட்ட சமுதாயம் இருந்தாலும் அந்த இறைவனை நிராகரிக்கிறது, இறை வேதத்தை நிராகரிக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு உதாரணம் நாய் தான். அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, நாயோட பொருந்தி போகுது அப்படின்னா, நாயுடைய வழக்கமான செய் செய்கைகள்ல ஒரு முக்கியமான செய்கை, அது தன்னுடைய வாயை திறந்துகிட்டு நாக்கை தொங்க விட்டுக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த நாயை கொஞ்ச நாளும் அது நா நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும். அந்த நாயை அடிச்சாலும் நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கும், அதை விட்டுட்டாலும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதாவது ஒரே மாதிரிதான் இருக்கும், மாறாது. அப்ப இந்த மாதிரியான செயல்கள் செய்பவர்கள் தான் இந்த நிராகரிப்பாளர்கள் அப்படின்னு இறைவன் இந்த இடத்துல சொல்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ நாயை வைத்து பலவிதமான உதாரணங்களையும் இங்கே இறைவன் நமக்கு கூறுகிறாருங்கிறத அந்த ஒரு விஷயத்தை இதுல இருந்து நாம தெரிந்து கொள்ளுகிறோம். அப்ப இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆனில் எங்கேயும் நாய் மிகவும் ஹராமான ஒரு விஷயமாக சொல்லப்படவில்லை. அப்ப நாயை வந்து நாம வளர்க்கலாமா அப்படின்னு நாம கேட்டாக்கா, நமக்கு நாயை ஒரு செல்ல பிராணியாக வளர்ப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படின்னா நாயை வந்து நாம எதுக்காக வளர்க்கணும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி வருது இல்லையா? நாய் மிக நிச்சயமாக நமக்கு தேவை அப்படின்னு சொன்னா மட்டுமே அனுமதிக்கு உண்டு. அது என்ன தேவை அப்படின்னு பார்த்தா அந்த காவல், பாதுகாப்பு, இந்த காரணங்களுக்காக மட்டும்தான் நாய் வளர்ப்பதற்கு முஸ்லிம்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டு காவலுக்கு நாய் வேணும், அல்லது மிகப்பெரிய தோட்டம் துறவுகள் வைக்கப்பட்டிருக்கு, இங்கே வந்து வளர்க்கறதுக்கு நாய் வேணும், ஏன்னா அப்பதான் அதை பாதுகாக்க முடியும். தோட்டம் வச்சிருந்தாக்கா பறவைகள் வரும், மற்ற மிருகங்கள் வரும், அல்லது திருடர்கள் வருவார்கள். இப்ப இந்த சூழ்நிலையில நாய் இருந்தது அப்படின்னு சொன்னா ரொம்பவும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக நாயை வளர்ப்பதற்கு இஸ்லாம் எந்த விதமான தடையும் சொல்லவில்லை. அப்ப நாய் வளர்ப்பதற்கு ஏன் இஸ்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்திருக்கு, அதாவது நிபந்தனையோட கூடின அனுமதியை இஸ்லாம் ஏன் கொடுத்திருக்கு, செல்ல பிராணியா வளர்ப்பதற்கு ஏன் இஸ்லாம் தடை விதித்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, விஞ்ஞான யுகத்துல ஏராளமான விஷயங்கள் விளக்கங்கள் நம்ம சொன்னாலும் கூட இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் மறைவான விஷயங்கள் அது கண்களுக்கு தெரியுது. அந்த மறைவான விஷயங்கள் தெரியறது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வீட்டிற்கு இறைவனின் அருளை கொண்டு வரக்கூடிய வானவர்கள் அதிகாலையில் இறங்கும் பொழுது அந்த நாய்கள் அந்த வானவர்களை பார்த்து குரைக்கும் பொழுது இந்த நாயுடைய சத்தத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இந்த வானவர்கள் வந்து இருக்கிறார்கள். அவங்களுக்கு வந்து அந்த நாய் சத்தம் வந்து பிடிக்காது, இந்த வானவர்களுக்கு மட்டும்.
அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க திரும்பி போயிடுறாங்க. ஆகையினால இந்த நாய்கள் வீட்டுல வளர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப எந்த நிலையில அதை வளர்க்கறதுக்கு அனுமதி அப்படின்னா நிர்பந்தம். உண்மையிலேயே நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவைன்னா தாராளமாக அந்த நாயை வளர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற அனுமதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, செல்ல பிராணியாக வளர்ப்பதற்கு அதை நம்ம மடியில வச்சு தடவி கொடுக்கறதுக்கு தான் நான் வாங்க போறேன், அதாவது நாய் வந்து நான் வந்து மடியில வச்சு கொஞ்ச போறேன், அதை தடவி கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக இஸ்லாம் இந்த நாய்களுக்கு அனுமதி கொடுக்கல, பாதுகாப்புக்காக அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இஸ்லாம் பாதுகாப்புக்காக நிபந்தனையோட கூடின அனுமதியை நாய்க்கு கொடுத்திருக்கும் பொழுது இப்ப இந்த நீதிபதியுடைய தீர்ப்புக்கு நம்ம வருவோம். இந்த நீதிபதியுடைய தீர்ப்பு எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா, இருக்கிற எல்லா நாய்களையும் கொண்டு போய், அதாவது அந்த டெல்லி நகரத்திலேயே நாய்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை நாம அப்ப எப்படி பாக்குறோம் அப்படின்னா, இந்த நாய்கள் முழுக்க டெல்லியிலிருந்து அகற்றப்படுகிறது. இது ஒரு முன்னோட்டமா இருக்கலாம். ஒரு வேளை இது தேசம் முழுவதும் கூட இந்த தீர்ப்பு, இந்த உத்தரவு வந்து அமல்படுத்தப்படலாம். இப்ப நாம இதை எப்படி பாக்குறோம் அப்படின்னா, இந்த பூமி மிக நிச்சயமாக நமக்கானது மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்குமானது. மனிதனுக்கு இந்த பூமியில ஆளுமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பூமியை பராமரிக்கக்கூடிய இடத்துல மனிதன் இருக்கிறானே தவிர மிக நிச்சயமாக ஒட்டுமொத்த உயிர்களையும் மொத்தமாக கொல்வதற்கு அவனுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். இறைவன் உயிர்களை புனிதமாக்கி இருக்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை குரான்ல இறைவன் சொல்லும் பொழுது அப்ப நமக்கு அந்த உயிர்களை கொல்வதற்கு மிக நிச்சயமாக தடை இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நாம் மிருகங்களை அதனுடைய இறைச்சிக்காக உண்பதற்காக நாம் அதை கொல்லலாம், அதுக்கான அனுமதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுவும் நிபந்தனை தான். இந்தந்த மிருகங்களை இப்படிப்பட்ட நிலையில் தான் நீங்கள் அறுத்து சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற நிலையில தான் நமக்கு வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நாய் மாதிரியான ஒரு விலங்குகளை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, நாய்களை பொறுத்த வரைக்கும் உண்பதற்கு நமக்கு நூறு சதவீதம் தடை, ஹராம். ஆனா நாய்களுடைய எண்ணிக்கை இப்ப பெருகி இருக்கு. இப்ப நாய்களுடைய எண்ணிக்கை பெருகுனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து பார்ப்போம், இந்த நாய் வண்டி வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நாய்களை வந்துட்டு நாய்களுடைய எண்ணிக்கை பெருகும் பொழுது அந்த நாயை பிடிச்சிட்டு போயிட்டு அவங்க வந்துட்டு ஒரு மூணு நாள் அதுக்கு வந்து போற பிஸ்கெட்டு பால் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் சில சடங்குகளை நிறைவேற்றி அதை வந்து கொன்னுடுவாங்க. அப்ப இந்த நிலையில நாய்கள் வந்து கட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து அது பெருகிருச்சு. எல்லா இடங்கள்லயும் நாய்களுடைய எண்ணிக்கை பெருகிருச்சு. இது பெருகுனதுக்கு காரணம், பொதுவாகவே நீங்க காடுகள்ல பாத்தீங்கன்னா மிருகங்கள்லாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலேயே அது இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை வேட்டையாடும் அப்படிங்கிற நிலையில. ஆனா காடுகள்ல சில மிருகங்கள் டாப் லெவல்ல இருக்கும். அந்த மிருகங்கள் தாக்குறதுக்கு எந்த மிருகங்களும் கிடையாது. உதாரணத்துக்கு இந்திய காடுகள்ல புலி, அதே மாதிரி ஆப்பிரிக்க காடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா சிங்கம். இப்ப இந்த மிருகங்களை வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் அந்த இடங்கள்ல கிடையாது. அப்ப இதோடைய எண்ணிக்கை இருந்தாலும் கட்டுக்குள்ளேயே இருக்கும். இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா, அல்லாஹ்வுடைய டிசைன் அங்க எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது குட்டிகளா இருக்கும் பொழுது பிற வேட்டை பிராணிகளால அது கொல்லப்படும். அது பொறாமையினால வளர்ந்து இது வந்து நமக்கு போட்டியா வரும் அப்படிங்கிறதுனால. இப்ப இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இவர்களுடைய எண்ணிக்கையில அந்த இடத்துல வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். ஆனால் இந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய நாய் வேட்டை பிராணிகள்ல ரொம்பவும் டாப் லெவல்ல இருக்குது. இந்த நாயை வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் எதுவும் கிடையாது. நாய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக அமைப்போட இயங்கக்கூடிய ஒரு மிருகம் அப்படிங்கிறதுனால அந்த நாய் குட்டிகளை கூட இன்னொரு நாய் வந்துட்டு வேட்டையாடாது. ஆகையினால இது என்ன ஆயிடுச்சு, மனிதர்களும் இதை கொல்றதை வந்து நிப்பாட்டிட்டாங்க. இதோடைய விளைவு இது ரொம்ப அதிகமா பெருகிக்கிட்டே வந்துருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கணும். முப்பது வருஷ கேப்ல இந்த நாய்களுடைய எண்ணிக்கை இந்த அளவுக்கு பெருகி இருக்கு. இப்படி பெருகிட்டதுனால நாய்களுடைய தொல்லை மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து தற்பொழுது பரவலாக வந்திருக்கிறது. இப்ப இந்த இடத்துலதான் இந்த நாய் கடி வந்து ரொம்பவும் அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து ரொம்பவும் அதிகமா இருக்கு. தவிர இப்ப எங்க பார்த்தாலும் சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால அந்த நாய் கடிக்கிறதுங்கிறது ரொம்பவும் ஆஹ் அப்படியே அங்க பதிவாகி அது சமூக வலைதளங்கள்ல பரவும் பொழுது அது ரொம்ப பாக்குறதுக்கு கொடூரமா இருக்கு. இப்ப நாய்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல நாம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாய்கள் கடிச்சாலே நமக்கு ரேபிஸ் வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நாய் கடிச்சாலே உடனடியா நம்ம நாய் மாதிரி கொலைச்சி செத்து போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மிக நிச்சயமாக நூறு சதவீதம் அப்படியானது கிடையாது. ஒரு நல்ல ஆரோக்கியமான நாய் நம்மளை கடிச்சுது அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டாலே போதும். அதாவது ரேபிஸ் தடுப்பூசி போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த ரேபிஸ் தடுப்பூசி இன்னைக்கு நம்ம வந்து கட்டாயம் போடணும் அப்படின்னு நம்ம ஏன் இன்னைக்கு வந்து எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா, அந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த ரேபிஸ் ஊசிக்கு நீங்க போட்டுக்கோங்க அப்படின்னு வந்து அவங்க இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்ப கட்டாய நிலையில ரேபிஸ் ஊசி போட்டு போட்டு இதுவே வழக்கமான ஒரு விஷயமா மாத்திட்டதுடைய விளைவு என்ன அப்படின்னா, நாய் கடிச்சாலே ரேபிஸ் நமக்கு வந்துரும், நாம வந்து நாய் மாதிரி குலைச்சி மூணு நாள்ல செத்து போயிருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதுதான் இந்த இடத்துல நம்மள பயமுறுத்தின ஒரு விஷயம். ஆரோக்கியமான நாய்க்கு ரேபிஸ் இருக்காது. ரேபிஸ் நாய் அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிரும். அந்த நாய் வந்துட்டு நார்மலான ஒரு நாயா இருக்காது. அதோடைய முடி வந்து கொட்டி போயிருக்கும். அதாவது சொறி நாய்னு சொல்லுவோம்ல, இதுதான் டேஞ்சரானது. இது போக நாய் வந்து இயல்பா ஒரு இடத்துல இருந்து வரும் போகும். ஆரோக்கியமா இருந்தா அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த நாய்கள் ஒண்ணு சோர்வா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஹைப்பரா இருக்கும். தான் என்ன செய்யறோங்கிறதே அதுக்கு தெரியாது, அல்லது ரொம்ப மயக்கமான நிலையில கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கும்.
ரோட்ல மெதுவா போய்கிட்டே இருக்கும்போது அதோடைய வாயில இருந்து உமிழ்நீர் வரும் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான நாய்கள். இதுக்கு ரேபிஸ் இருக்குங்கிறத நீங்க பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். சில நாய்களுக்கு நோரா அதிகமா தள்ளும். அப்படி நோரா அதிகமா தள்ளுச்சு அப்படின்னா அது ரேபிஸ் நாய் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரேபிஸ் இருக்கிற நாய்கள் வந்து அது ஏதோ ரேபிஸ் நாய் அப்படிங்கிற ஒரு வகையெல்லாம் கிடையாது. அதுக்கு உடம்பு சரியில்லாம அது நோய்வாய்ப்பட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ரேபிஸ் வந்ததுன்னா நாயும் செத்து போயிடும். வெறும் பத்து நாள்ல, பத்து நாளைக்கு உள்ளேயே நாய் கூட செத்து போயிடும். ஆகையினால இந்த ரேபிஸ் அப்படிங்கிற நாய் வந்து அது ஏதோ நார்மலான ஒரு நாய், அதுவும் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழும் அப்படின்லாம் யாரும் நினைச்சு கொள்ள வேண்டாம். அந்த ரேபிஸ்ங்கிறது அதுக்கும் ஒரு வியாதி தான். அது வந்தாலும் அது பத்து நாள்ல செத்து போயிடும். அப்ப இந்த இடத்துல இது மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் ஒரு நாய்க்கு இருக்குது, வழக்கமான நடைமுறையில அது இல்லை அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமா அது ரேபிஸ் நாய்ங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். குரான்ல கூட நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் படிச்சு காமிச்சேன் பாருங்க. பிராணிகளில் நீங்கள் எவற்றிற்கு பயிற்சி அளித்து அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தந்தவற்றை கற்றுக் கொடுக்கிறீர்களோ அவைகளும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு. அதாவது பயிற்சி அளிக்கப்பட்ட நாயால வேட்டையாடப்பட்ட உயிர்கள் நமக்கு ஹலாலாக்கப்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா கவனிச்சு பார்க்கணும். ரேபிஸ் நாயுடைய அந்த எச்சில் ரொம்ப கொடூரமானது. அதோடைய அந்த நாய் கடிச்சதுன்னா நம்மளுடைய சாவு ரொம்ப கொடூரமா இருக்கும். ஆனா இறைவனால இங்க சொல்லப்படக்கூடிய நாய்கள் எல்லாமே ஆரோக்கியமான நாய்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அப்ப அந்த நாய்கள் பிடிச்சிட்டு வரக்கூடிய எந்த ஒரு பறவையா இருக்கட்டும் அல்லது சின்ன விலங்குகளா இருக்கட்டும், அதோடைய எச்சில் பட்டு இருந்தா கூட அதை சுத்தம் செய்து விட்டு சமைத்து சாப்பிடுவது அப்படிங்கிறது மிக நிச்சயமாக எந்த ஒரு கேட்டையும் நமக்கு விளைவிக்காது அப்படின்னு தான் இந்த இடத்துல குரான்ல நமக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆக குரான்ல ஒரு விஷயம் இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கும் பொழுது ஆரோக்கியம் இல்லாத நாயால் தான் இங்க பிரச்சனை வருதுங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இந்த நாயுடைய பிரச்சனையை நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளுடைய பார்வை ரொம்பவும் தெளிவா இருக்கணும். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நமக்கானது மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் ஆனது. தேவையில்லாத ஒரு படைப்பை வந்து இறைவன் எங்கேயுமே உருவாக்குறது கிடையாது. தேவைக்காக மட்டும்தான் எல்லா உயிர்களும். நாய்களை இறைவன் படைச்சிருக்கிறதுங்கிறது மனிதர்களோடு தோழமையோடு இருக்கிறதுக்காக தான், மனிதர்களுடைய பாதுகாப்புக்காக தான், தனிப்பட்ட மனிதனுடைய பாதுகாப்புக்காகவும் அவனுடைய சொத்து பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான இடத்துல இன்னைக்கும் நாய்கள் இருந்துகிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல இறைவன் நமக்கு நாயுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு புரிய வைக்கும் போது, இது போக இந்த தெரு நாய்கள் வந்துட்டு மிக நிச்சயமா இந்த கழிவுகளை சாப்பிடக்கூடிய இடத்துல தான் இருக்கு. வருஷத்துக்கு சில ஆயிரம் டன் கழிவுகளை இந்த நாய்கள் சாப்பிட்டு இந்த நாட்டையே சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் மிக நிச்சயமாக இந்த பூமியில நாய்களுக்கும் இடம் உண்டு அப்படிங்கிறது தான்.
அப்ப இந்த நாய் பெருக்கத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க, அதுக்கு கருத்தடை செய்வதோ அல்லது இந்த வெறி பிடித்த நாய்கள் இருக்கு பாருங்க, இந்த ரேபிஸ் அட்டாக் ஆன நாய்களை கொல்வதோ மிக நிச்சயமாக சிறந்த தீர்வாக இருக்கும். ஒரு நாயை கூப்பிட்டுட்டு போய் அரசாங்கமே இப்படி கொல்லலாமா அப்படின்னா தாராளமா கொல்லலாம். ஆனா அது அரசாங்கம் தான் செய்யணும், தனிப்பட்ட மனிதர்கள் செய்யக்கூடாது. ஏன்னா எல்லாருமே நான் செய்யறேன் நான் செய்யறேன் அப்படின்னு பண்ணா அது மிக நிச்சயமாக இந்த நாட்டுல மிகப்பெரிய குழப்பத்தை தான் அது உண்டாகும். ஆகையினால அரசாங்கம் ஒரு நாய்களை சில நாய்களை தேர்ந்தெடுத்து நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பேர்ல, அதை அப்புறப்படுத்துறோம் அப்படிங்கிற பேர்ல அதை கொல்வதற்கு அனுமதி உண்டு. இது எப்படி அனுமதி உண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது, மனிதனுக்கு இந்த பூமியுடைய ஆளுமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கமாக இயங்கக்கூடிய ஒரு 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 மனித கூட்டம் மிக நிச்சயமாக தன்னுடைய பாதுகாப்புக்காக இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுவது அனுமதிக்கப்பட்டதுதான். எனவே நாய்களுடைய எண்ணிக்கையை நாம் வந்து கட்டுப்படுத்த வேண்டுமே தவிர ஒட்டுமொத்தமா நம்ம பூமியில இருந்தே நாயை வந்து அப்புறப்படுத்திடணும் அப்படிங்கிற மாதிரியான பத்தாம் பொதுவான ஒரு உத்தரவு, ஒரு தீர்ப்பு மிக நிச்சயமா ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த நீதிபதி என்ன கோபத்துல இருந்தாரோ தெரியல, அல்லது என்ன விதமான மனநிலையில அவர் இருந்தாரோ தெரியல, ஒரு நாய் மேல இருக்கக்கூடிய ஒரு வெறுப்போ என்னவோ தெரியல, அவர் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கிறார். அவர் வீட்டுல மிக நிச்சயமா விலை உயர்ந்த வெளிநாட்டு நாய் இருக்கும். ஆனா அவர் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொன்னது எல்லாமே நாட்டு நாய்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பாக்குறோம். உண்மையிலேயே தெரு நாய்களை விடவும் வீட்டு நாய்கள் தான் அதிகமா கடிக்கும் எல்லாரையும். ஏன்னா அது மனிதர்களோட வெளி மனிதர்களோட பழகாது. ஆனா நாட்டு நாய்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களோடையும் இயல்பாக பழகக்கூடியது அப்படிங்கிறதுனால அது வந்து தேவையில்லாம அதை சீண்டும் போதுதான் இந்த பிரச்சனைக்கு அந்த நாய்கள் வந்து உள்ளாக்குது மனிதர்களை. குறிப்பா அந்த குழந்தைகளை அந்த நாய்கள் கடிக்கிறதுக்கு காரணம், குழந்தைகள் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும். நம்ம குழந்தைகளை கைப்பிடிச்சு கூப்பிட்டு போகும்போது நாய்கள் எதிர்க்க வரும்பொழுது அந்த நாயை வந்து அதுங்க அதட்டுறது, பயமுறுத்துறது, கல் எடுத்து அடிக்கிறது, இதெல்லாம் அந்த நாய்களை பயமுறுத்தக்கூடிய செயல்கள். அப்ப அதே மாதிரியான ஒரு குழந்தை வரும் பொழுது இந்த நாய் பழி வாங்கக்கூடிய நோக்கத்தோட இது மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுதுங்கிறது தான் நிஜமே தவிர, அதுக்காக இந்த நாயை வந்து நாம கட்டுப்படுத்தலாமே தவிர ஒரே அடியாக ஒழிப்பதுங்கிறது நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ள முடியாதது இஸ்லாமிய கண்ணோட்டப்படி. அப்ப அந்த நாய்களை நாம் கட்டுப்படுத்துவதில் தவறில்லை, ரேபிஸால் பாதிக்கப்பட்ட நாயை கொல்வதில் கூட தவறில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறோமே தவிர இந்த பூமி அனைவருக்குமானது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய செய்தி. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.